முதல் அனைவருக்கும் வணக்கம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நம் தேசத்தை எப்படி பொருளாதாரத்தில் வல்லரசு நாடாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு பொருளாதார பிரிவின் சார்பில் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது அதில் எந்த அளவிற்கு இன்னைக்கு ட்ரம்ப் கூட செய்யப்பட்ட ஒப்பந்தம் விவசாயிகளுக்கு பலன் தராது என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள் இல்லை அது அரிசி உற்பத்தியாளர்கள் கோதுமை உற்பத்தியாளர்கள் பால் உற்பத்தியாளர்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பையும் தராது என்பதை இங்கே மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள் அது மட்டும் இல்ல ஐரோப்பிய இருபத்தி ஏழு நாடுகள் கூட்டமைப்பு கொண்ட ஐரோப்பிய நாடுகளில் செய்து கொண்ட ஒப்பந்தம் நமது திருப்பூர் ஜவுளி தொழிலாளருக்கு தொழிலுக்கு எவ்வளவு உதவிகரமாக இருக்கும் என்பதையும் இங்கே சொன்னார்கள் ஆக சவாலான சூழ்நிலையில் இந்த பாரத தேசத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்ற பாரத பிரதமரை தமிழ்நாட்டிலிருந்து சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தாக்க முற்பட்டு இருக்கிறார்கள் என்று நினைப்பது நமக்கு வேதனையாக இருக்கிறது அதனால் தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும் தமிழகம் இன்று எல்லா விதத்திலும் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு பேசும்பொழுது நாங்கள் மறுபடியும் வருவதில் நான் ரொம்ப கான்பிடென்டா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு நீங்க கான்பிடென்டா இருக்கலாம் பீப்புள் கான்பிடென்டா இல்ல நிச்சயமா ஆட்சி மாற்றம் வரும் எங்களது கூட்டணி பலமான கூட்டணியாக இருக்கிறது இன்னைக்கு காங்கிரஸ்ல வேறு மாதிரி மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் மாணிக் தாக்கூர் சொல்றாரு ரெண்டாயிரத்தி ஆறுல நாங்க கூட்டணி அமைச்சிருக்கணும் எங்களை கூப்பிட்டு இருக்கணும் இப்ப கூப்பிடல எப்ப சொல்றாரு முதலமைச்சர் கூட்டணி ஆட்சியை பற்றி சொன்னதற்கு பின்பு காங்கிரசிடமிருந்து இப்படிப்பட்ட குரல்கள் ஒலிக்கிறது அதனால அவங்க கூட்டணி நிச்சயமாக பிரிந்த கூட்டணியாக இருக்கும் காங்கிரஸ் இருந்தாலும் இல்லை விட்டாலும் திமுக கூட்டணி தோல்வி அடையும் இன்றைக்கு தமிழகத்தின் அரசியல் சூழ்நிலை இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது ஆட்சியின் பங்கு தமிழகத்தில் ஒத்துவம் இல்ல இந்த ஆட்சியின் பங்கு தமிழகத்தில் ஒத்து வராது என்பதை தமிழகத்துக்கு ஒத்து வருமா ஒத்து வராதான்றதுல நான் அந்த கருத்துக்குள்ள போக விரும்பல ஆனா அவரின் கருத்தை காங்கிரஸ் எப்படி எடுத்துக்கொள்கிறது என்பதுதான் அவர் யாருக்கு இந்த கருத்தை சொல்கிறார் கூட்டணி ஆட்சி வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற காங்கிரசிற்கு பதில் சொல்லி இருக்கிறார் அப்படி என்றால் காங்கிரசின் கருத்தை நான் கொஞ்சம் கூட சட்டை செய்யவில்லை ஏன் கருத்தை சொல்ற ஏற்றுக்கொண்டு வந்தால் வாருங்கள் என்ற மாதிரி அவர் சொல்கிறார் காங்கிரசை சார்ந்தவர்களும் அவர் சொன்ன பின்பும் இல்ல நாங்கள் ரெண்டாயிரத்தி ஆறிலே கூட்டணி அமைச்சிருப்போம் நாங்க கூட்டணி ஆட்சிதான் அப்படின்னு ஒவ்வொருத்தங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ஆக இன்றைய காலகட்டத்தில் கூட்டணி சேர்ந்தாலும் காங்கிரஸை சார்ந்தவர்களும் திமுகவை சார்ந்தவர்களும் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாங்க எங்களை சொல்லிட்டு இருந்தாங்க அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து வேலை செய்யுமா அமமுகவும் வேலை செய்யுமா நிச்சயமா நாங்க இணைந்து பணியாற்றுவோம் பணியாற்ற ஆரம்பித்து விட்டோம் எதிர்கூட்டணி வெலவெல்த்து போயிருக்கிறது நிச்சயமாக அந்த கூட்டணி தோல்வி அடைய கூட்டணியாக மாறும் சொல்லல காங்கிரஸ் எங்களை டிமாண்ட் பண்ணிட்டு நான் என்ன சொல்றேன் எந்த கட்சியாக இருந்தாலும் அதை குறைத்து மதிப்பிடக் கூடாது இதே டிஎம் ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்த காலமும் இருக்கு மரியாதைக்குரிய எம்ஜிஆர் இருந்த போது பனிரண்டு வருஷங்கள்ல ஆட்சிக்கே வர வரமுடிய தோல்வியையே சந்தித்துக் கொண்டிருந்ததும் திராவிட முன்னேற்ற கழகம் அதனால எந்த கட்சியும் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பதுதான் எனது கருத்து சகோதரி பிரேமலதா அவர்களை குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பது எனது கருத்து சூப்பர் இன்ஜினியர் தான் நம்ம பார்த்தோமே டிஎன்பிசி எக்ஸாம் கூட ஒழுங்கா நடத்த முடியாத சூப்பர் இன்ஜின் முந்தின நாள் அஞ்சு லட்சம் பேரை வச்சு இளைஞர்கள் மாநாடு நடத்துறாங்க ஒரு ஒன்பதாயிரம் பேருக்கு ஒழுங்கா டிஎன்பிசி எக்ஸாம் கனவோடு இருந்த இளைஞர்களின் கனவு நசுக்கப்பட்டது உங்க சூப்பர் இன்ஜின் தான் உங்க ஸ்கூல்ல கத்தி வச்சுட்டு போய் குத்திட்டு இருக்காங்களே உங்க சூப்பர் இன்ஜின் தான் எங்களுக்கு தெரியுது டாஸ்மாக் கடையில டாஸ்மாக் சேல் அதிகமாகி போயிட்டு இருக்கு பெண்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க இதான் உங்க சூப்பர் இன்ஜின் அதனால சூப்பர் இன்ஜின் ப்ராப்பர் இன்ஜினா இல்ல ஓடாத தான் இருக்குது எங்களுக்கு சூப்பர் இன்ஜினா வரப்போகுது சூப்பர் பலன் தராது சூப்பர் பாஸ்ட் இன்ஜினா இருக்கணும் சூப்பர் பாஸ்ட் இன்ஜினா தேசிய ஜனநாயக கூட்டணி வர இருக்கிறது அவங்க கொஞ்சம் சூப்பர் இன்ஜினை வச்சுட்டு ஓரமா ஒதுங்கி இருந்தா நல்லது என்பது எனது கருத்து அணியா என்பதுதான் காங்கிரஸ் காங்கிரச சொல் காங்கிரஸ் மறைமுகமா எங்களெல்லாம் சொல்லல ஏன்னா நாங்க தமிழ்நாடோடு இணைஞ்சிட்டோம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மலேசியால பேசும் போது தமிழ்நாட்டை பற்றியும் தமிழர்களை பற்றியும் அவ்வளவு உயர்வா பேசி இருக்கிறாரு அதனால தமிழ்நாடு அணியா டெல்லி அணியான்னு கேட்டது பாஜக அணிய இல்ல காங்கிரஸ் வேணா கேட்டிருப்பாரு அவங்களுக்குள்ளதானே இப்ப போட்டி இருக்கு அதனால அவர் டெல்லி அணின்னு சொன்னது ராகுல் காந்தியே சோனியா காந்தி என்று நான் எடுத்துக்கொள்கிறேன் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு இன்னைக்கு கூட ரொம்ப சந்தோஷம் பொருளாதார பிரிவில் இருந்து கூட ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு சகோதரர் வந்து அறிக்கை கொடுத்தார் போகின்ற இடங்களில அறிக்கை கொடுக்கறாங்க முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் அந்த பெட்டிகள் சென்றுவிட்டது மக்கள் அபரிதமாக அதில் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் கோரிக்கைகளை அதனால மக்களுக்காக மக்களிடம் இருந்து என்ற பெயர் மிக சிறப்பாக செயலாற்றி வருகிறது நான்கு ஜோன்களை மீட்டிங் நடத்த போறோம் மக்களை சென்று சந்திக்க போறோம் பத்து பதினெட்டாம் தேதி டெல்டா மாவட்டத்தில் போய் விவசாயிகளை சந்திப்பதாக இருக்கிறோம் சென்னையில் இளைஞர்களை வைத்து ஒரு மிகப்பெரிய கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற இருக்கிறது கனிமொழி சொன்னாங்க திமுக தேர்தல் அறிக்கை கதாநாயகின்னு சொன்னாங்க நான் சொன்னேன் எங்க தேர்தல் அறிக்கை தாய் அறிக்கைன்னு கதாநாயகியா தாயான்னு பாத்துணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து எனக்கு பாஜக கூட்டணி வெற்றி பெற போகிறது முதலமைச்சர் இன்னைக்கு அந்த ஆங்கில உரையாற்றல் தடுமாற்றம் தெரிஞ்சது அவரே கான்பிடென்டா இல்ல சொல்லிட்டு இல்லாம தான் பேசுறாரு அதனால இன்றைய காலகட்டத்தில் அண்ணன் எடப்பாடியாரா இருக்கட்டும் நயனார் அவர்களாக இருக்கட்டும் எங்க அண்ணன் வாசனாக இருக்கட்டும் தினகரன் அவர்களாக இருக்கட்டும் ஐஜே கே தலைவராக இருக்கட்டும் நாங்க எல்லாருமே தீவிரமாக இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் அடுத்த நாள் மேடம் சொல்லிருக்காங்களே விமலா மேடம் சொல்லிருக்காங்க நான் வந்து பெரியார பேசினேன் நீங்க அந்த ரெஃபரன்ஸ் எடுத்து பாருங்க நான் வந்து தமிழை பத்தி சொல்லல அப்படின்னு சொல்லிருக்காங்க மேடம் சொல்லிருக்காங்க நேற்று தான் எங்க மகளிர் அணி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க அந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் யாரும் பாதுகாப்பாக இல்லை என்பதை சொல்லி இருக்கிறார்கள் அதனால அது மட்டும் இல்ல ஒருத்தர் வந்து விசில் அடிச்சுட்டு அஞ்சு ரூபா விசில் அடிச்சுட்டு குப்பை கலெக்ட் பண்ண போனாரு திமுக காரங்க போய் நாங்க விசிலெல்லாம் பார்த்து பயப்படுறது இல்ல நாங்க தைரியமா இருக்கோம் ஆனா அந்த அம்மா விசில் அடிச்சுட்டு போய் குப்பை கலெக்ட் பண்ணிருக்காங்க உடனே விசில புடிங்கி குப்பைக்குள்ள நம்ம குப்பை கலெக்ட் பண்றாங்க விசில் அடிச்சுட்டு வரக்கூடாது மைக்கு தரேன் அப்படின்னு இருக்காங்க என்ன கொடுக்க போய் அதனால விசில பார்த்து கூட பயப்படுற நிலவில திமுக இருக்குது அதனால திமுக பத்தி இப்ப சொல்றீங்கன்னா எல்லாரையும் பார்த்து பயப்படுறாங்க அதனால எல்லாரையும் தாக்குறாங்க அவ்வளவுதான் நாங்க தைரியமா இருக்கோம் விசில் சத்தத்துக்கு கூட பயப்படுறவர்களாக திமுக மாறி இருக்கிறது என்பதான் உண்மை